One to one ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் குரு பெயர்ச்சிக்கான பொதுவான பலன்கள் என்ன, ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன் இருக்கு அப்படின்றத மூத்த பத்திரிகையாளரும் ஜோதிட ஆய்வாளருமான திரு ராஜேந்திரன் அவர்கள்கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
guru bhagavan மே மாதம் ஒன்றாம் தேதி மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. இதனால என்னென்ன மாற்றங்கள் வரும் சார்? ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் இருக்குது அப்படின்றத சொல்லுங்கள் சார்.
அதாவது இந்த ஒம்பது கிரகங்கள்லேயே ரொம்ப சுபக்கிரகம் அப்படின்னு சொல்கிறது வந்து guru bhagavan தான். இந்த guru bhagavan வந்து நூறு பர்சன்ட் சுபக்கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி, அதாவது வருட கோள்கள் அப்படின்னு சொல்லுவோம், மாத கோள்கள் இருக்கும், அப்புறம் நாட்கணக்கில் கோள்கள் பெயர்ச்சி ஆகும். ஒன்பது கிரகங்களும் இப்போ சந்திரன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே கால் நாளில் ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசிக்கு போயிடும். செவ்வாய் பார்க்கும்போது ஒன்றரை மாதத்துக்கு ஒரு தடவை போகும். அப்புறம் இந்த புதன் சுக்கிரன்லாம் ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு ஒரு கட்டத்துலேருந்து மாறிக்கும். சூரியன் வந்து ஒரு ஒரு தமிழ் மாதமும் ஒரு ஒரு ராசிக்கு ஒரு ஒரு கட்டத்தில் போகும். ஆனால் அந்த குரு மட்டும்தான் வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு ராசிலேருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சி ஆகும். ராகு கேதுக்கள் வந்து நிழல் கிரகங்களாக இருந்தாலும் ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு ராசிலேருந்து இன்னொரு இடத்துக்கு பயிற்சி ஆகும். சனி பகவான் வந்து ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு ராசிலேருந்து இன்னொரு தடவை பயிற்சி ஆகிறாரு. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியா பெருகிட்ட காலத்தினால செவ்வாய் பயிற்சி, புதன் பயிற்சி, சுக்கிர பயிற்சின்னு ஏதாவது ஒன்று தொடர்ந்து போட்டுக்கிட்டு மக்களை வந்து குழப்பிக்கிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு என்னன்னே தெரியாத ஒரு சூழ்நிலை வந்துடுது. ஆனால் காலாகாலமாக பார்த்தீங்கன்னா வியாழனை வச்சு தான், வியாழனுங்கிறது குரு, வியாழனை வச்சு தான் வருடங்களே கணக்கிடப்பட்டிருக்கு. அறுபது வருடங்கள், அதாவது ஐந்து சுற்று ராசி மண்டலத்தை வந்து வியாழன் சுற்றி வர்றது தான் அது வந்து வருடங்களாக அறுபது வருடங்களாக நம்ம வந்து கணக்கு பண்ணியிருக்காங்க நமது முன்னோர்கள். குருவை பொறுத்த வரைக்கும் நூறு பர்சன்ட் சுபக்கிரகமாக இருந்தால் கூட ஒரு ஒரு ராசிக்கும் ஒரு ஒரு இடத்துல வரும்போது, அதாவது உதாரணமாக இப்போ மேஷ ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேஷ ராசியிலே இருந்ததுன்னா என்ன பலன் கொடுப்பாரு, ரிஷப ராசியில் இருந்தால் என்ன பலன் கொடுப்பாரு, இந்த மாதிரி பன்னிரெண்டு ராசிகள்லையும் இருக்கும்போது என்னென்ன பலன் கொடுப்பாரு அப்படிங்கிறத முதல்ல பார்க்கணும். அதுக்கு அடுத்தது ஏற்கனவே நம்ம புத்தாண்டு பலன் சொல்லும்போது பேசியிருக்கோம் இல்லையா? இப்போ குரு வந்து இருக்கிற இடத்த எந்த ராசிக்கு வராரோ அந்த ராசியை வந்து ஆக்டிவேட் பண்ணுவார். அதே போல் அந்த இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்களையும் ஆக்டிவேட் பண்ணுவார். குரு வந்து தான் இருக்கிற இடத்துலேருந்து ஐந்து ஏழு ஒம்போதாம் இடத்தை பார்வை செய்வார். அப்போ அந்த பார்வை செய்கிற இடத்துல உள்ள ராசிகளையும் ஆக்டிவேட் பண்ணுவார், அங்கே இருக்கக்கூடிய கிரகங்களையும் ஆக்டிவேட் பண்ணுவாருங்கிறது முதல்ல குருவை பற்றி தெரிஞ்சுக்கணும். அடுத்தது இப்போ கோச்சார அடிப்படை, கோச்சாரம்ங்கிறது டிரான்சிஷன். இன்றைய காலகட்டங்களில் அந்தந்த ராசிக்கு ஏற்றபடி குரு எங்கே இருக்குது, சனி எங்கே இருக்குது, எந்தெந்த இடத்துல பெயர்ச்சி ஆகிருக்கு அப்படின்னு பார்க்குறது கோல்சாரம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ குரு ஒரு ஒரு ராசிக்கும் எந்தெந்த இடங்களில் வரும்போது சுப பலன்களை கொடுப்பார், எந்தெந்த இடங்களுக்கு வரும்போது சுப பலன்களை கொடுக்க மாட்டார் அப்படிங்கிறது அந்த குரு பயிற்சியோட முக்கியமான நம்ம பார்க்க வேண்டிய அம்சம். இதில் குரு வந்து பார்த்திங்கன்னா கடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் மாதம் கடைசி நாள் வரைக்கும் மேஷராசியில் இருக்கார். அப்போ மேஷராசியில் குரு இருந்தால் ரிஷபராசிக்கு அது பன்னிரெண்டாம் இடம், மிதுன ராசிக்கு பதினோராம் இடம். அப்போ அப்படி தான் ஒரு ஒரு இடத்துல குரு வரும்போது அந்தந்த ராசிக்கு என்னென்ன பண்ணுவார்னு பார்க்கணும். இப்போது மே மாதம் ஒன்றாந்தேதி guru bhagavan வந்து ரிஷப ராசிக்கு வரார். அப்போ ரிஷப ராசியை பொறுத்தவரையில் அது வந்து ஜென்ம குரு. அப்போது அடுத்தது ரிஷபத்துக்கும் அடுத்த நிலையில் உள்ள மிதுன ராசிக்கு அது பன்னிரெண்டாம் இடத்து குரு. அடுத்தது கடக ராசிக்கு அது பதினோராம் இடத்து குரு. சிம்ம ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு குரு வருகிறார். குரு இருந்தால் குரு வருகிறார் அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்தது கன்னி ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு குரு வருகிறார். அடுத்தது துலாம் ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு குரு வருகிறார். விருச்சிக ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு குரு வருகிறார். தனுசு ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு குரு வருகிறார். மகர ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கு குரு வருகிறார். கும்ப ராசிக்கு நாலாம் இடத்துக்கு குரு வருகிறார். அப்புறம் மீன ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு வருகிறார். மேஷ ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு வருகிறார். இதுதான் கணக்கு. அப்போ குரு வந்து ரெண்டாம் இடத்துக்கும் ஐந்தாம் இடத்துக்கும் ஏழாம் இடத்துக்கும் ஒம்போதாம் இடத்துக்கும் பதினோராம் இடத்துக்கும் வரும்போது நல்ல பலன்களை கொடுப்பார். மாறாக ஜென்மம்னு சொல்லக்கூடிய ஒன்றாம் இடத்துக்கோ மூணாம் இடத்துக்கோ நாலாம் இடத்துக்கோ ஆறாம் இடத்துக்கோ பத்தாம் இடத்துக்கோ எட்டாம் இடத்துக்கோ பன்னிரெண்டாம் இடத்துக்கோ ஒரு ராசிக்கு guru bhagavan வந்து அமரும்போது நல்ல பலன்களை கொடுக்க மாட்டார் அப்படிங்கிறது பொதுவான விதி. இருந்தாலும் இந்த குரு அமர்ந்த வீடை மட்டும் பார்க்காம பார்க்குற வீடுகளில் என்னென்ன மாற்றங்களை உருவாக்குறார் அப்படிங்கிறதையும் பார்த்து தான் இதில் வந்து நம்ம கணக்கில் எடுத்து பலன் சொல்லணும். இல்லைன்னா போகிற போக்கில் வீடு வாங்குவீங்க, பங்களா வாங்குவீங்க, கார் வாங்குவீங்க, வெளிநாட்டுக்கு பறப்பீங்க, வெளிநாடுகளுக்கு போவோம், வருவாய் கொட்டு கொட்டுன்னு கொட்டும், அதை எப்படி செலவு பண்ணுறதுன்னு தவிப்பீங்க. இப்படிலாம் சொல்கிறது வந்து அது சரியாக அமையாது. ஏன்னா குரு பயிற்சி மட்டுமே வச்சு நம்ம கணக்கில் பார்க்க முடியாது. நம்ம புத்தாண்டு பலன்கள் பார்க்கும்போது ஏற்கனவே பார்த்துருக்கோம். ஒரு ஒரு ராசிக்கும் இப்போதைய கோச்சார சனி எங்கே இருக்குன்னு பார்த்தாகணும், ராகு கேது எங்கே இருக்குன்னு பார்த்தாகணும். இதையெல்லாம் வைத்து தான் ஓரளவு பலனை சொல்ல முடியும். இதை தாண்டி குரு வந்து மேஷராசியிலேருந்து ரிஷபராசிக்கு வராருன்னா ரிஷபராசிக்கு ஐந்தாம் இடம் கன்னியை பார்வை செய்வார்னா மேஷராசிக்கு அது ஆறாம் இடம். விருச்சிகத்தை பார்வை செய்கிறாருன்னா மேஷராசிக்கு அது எட்டாம் இடம். அடுத்தது மகரத்தை பார்வை செய்கிறாருன்னா மேஷராசிக்கு அது பத்தாம் இடம். இப்போது இதை மட்டுமே மட்டுமே நம்ம கணக்கில் வச்சு சொல்ல முடியாது. அடுத்து மேஷராசியில் பிறந்தவர்கள் குழந்தையாகவும் இருக்கலாம், வயதானவர்களாகவும் இருக்கலாம். அவங்களுக்கு கன்னி ராசியில் என்ன கிரகம் இருக்குது அப்படிங்கிறத முதல்ல பார்த்து அதை குரு பார்த்தார்னா ஆக்டிவேட் பண்ணுவாரா, அது வந்து அந்த ராசிக்கு சுபக்கிரகமாக பாவக்கிரகமான்னு பார்க்கும்போது தான் அந்தந்த ராசிக்கும் பலன்கள் மாறுபடும், அந்தந்த நபர்களுக்கும் பலன்கள் மாறுபடும். பொத்தாம்பதுல நம்ம ஓரளவு தான் சொல்லலாமே தவிர இதை அப்படியே பர்டிகுலராக எடுத்துக்க முடியாது. இப்படி தான் ஒரு ஒரு ராசிக்கும் எந்தெந்த இடத்துல குரு இருக்கார், எந்தெந்த இடத்த குரு பார்வை செய்கிறார், அந்தந்த இடத்துல என்னென்ன கிரகங்கள் இருக்குது, அது அந்த ராசிக்கு எந்தெந்த ரெப்ரசன்ட் பண்ணுதுங்கிறத பார்த்து பலன் சொல்லும்போது தான் சரியாக வருமே தவிர இந்த குரு பயிற்சி நம்ம ஓரளவு மேலோட்டமாக தான் எடுத்துக்க முடியும். அந்த வகையில் இது ஒரு முக்கியமான பலனாக தான் சொல்லலாம்.
இந்த காலபுருஷ தத்துவப்படி முதல் ராசி வந்து மேஷம் தான் இல்லையா? மேஷத்தில் இருக்கணும் உலகத்துக்கு தலையான ராசி முதல் ராசின்னு எடுக்கும்போது மேஷத்தில் ராசி இருக்கிற வரைக்கும், குரு இருக்கிற வரைக்கும் இந்த ஜென்ம ராசி சிறைப்படுத்தும் அப்படின்னு சொல்கிறது ஒரு பழமொழி ஆரம்ப காலத்துலன்னு சொல்லுவாங்க. ஜென்ம ராமர் வனத்தில் அவருக்கு வந்து ஜென்மத்துக்கு குரு வரும்போது தான் அவர் வனத்துக்கு போனார், பதினாலு வருஷம் வன வாழ்க்கைக்கு போனார், வனவாசத்துக்கு போனார்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் கதைகளுக்காக அந்த இடத்துல குரு வர்றதுக்குடைய அந்த தன்மையை புரிஞ்சுக்கிறதுக்காக. அதுக்குன்னு அப்படியே எல்லாரும் சிறைக்கு போவாங்க, எல்லாருமே வனவாசம் போவாங்கன்னு எதிர்பார்க்க வேணாம். நிறைய மாற்றங்கள் வரும். ஆனாலும் அதற்கு நிகராக ஒரு ஒரு நெருக்கடியை கொடுக்கும் ஜென்மத்துக்கு குரு வரும்போது அப்படிங்கிறத எடுத்துக்கணும். ரெண்டாம் இடத்துக்கு குரு வரும்போது அவங்களுக்கு பொதுவாக வந்து குடும்பத்தில் ஒரு வருவாய் அதிகரிக்கும், குடும்பத்தில் புதிய உறுப்பினர்கள் வருவாங்க. புதிய உறுப்பினர்கள்னால் யார்? குழந்தை பிறக்கும். அடுத்தது புதிய வருவாய் வரும். கல்வி, அடிப்படை கல்வி படிக்கக்கூடிய பிள்ளைகள் இருந்தால் நல்லா படிக்கும். வருவாய் ஓரளவு போதுமானதுனால பொருட்கள், நகை நட்டுக்கள், பாத்திரங்கள், வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி விற்பாங்க. அடுத்தது ஒரு நல்ல விஷயங்கள், இந்த கண் பார்வை அது இது சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் சரியாகும். இதெல்லாம் வந்து ரெண்டாம் இடம். சொன்ன சொல்ல வந்து கொஞ்சம் இனிமையாக வாக்கில் குரு உட்காரும்போது நாக்கில் அந்த வாக்கு இனிமையாக வரக்கூடிய வாக்கு வரும். டக்கு டக்குன்னு கண்ணா புண்ணான்ட்டு எடுத்தெறிஞ்சு பேச மாட்டாங்க. இப்படி மூணாம் இடத்துக்கு குரு வரும்போது என்ன சொல்கிறாருன்னா முடி துறக்கும் அப்படின்னு சொல்கிறோம். முடி துறக்கிறதுனா என்ன? மொட்டை அடிக்கிறதுன்னு எடுக்கலாம்.
மொட்டை அடிக்கிறது,
இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் அரசர்களை வச்சு தானே பலன் எழுதிட்டு வந்தாங்க. அப்போ அவங்க கிரீடம் சூட்டும் போது அந்த கிரீடத்தை இழக்க வேண்டிய சூழல் வருது.
முடி சூட்டுதல், முடி.
அப்போ முடி சூட்டுதல், முடி இறக்குதல் அப்படின்னு வருதுல்ல. அப்போ என்ன பண்ணணும்னா, அப்போ இப்போ இந்த மூணாம் இடத்துக்கு குரு, இதெல்லாம் பொதுவான பலன் தான், குறிப்பிட்ட பலன் கிடையாது. மூணாவது இடத்துக்கு குரு வரும்போது என்ன பண்ணணும்னா, ஒருத்தங்களுக்கு வந்து மொட்டை அடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். வயதானவர்கள் இறந்து போகலாம் வீட்டில். அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு கோயில்களுக்கு ஏதாவது வேண்டுதல் இருந்ததுன்னா அந்த கோயில்களுக்கு போய் மொட்டை போட்டுட்டு வரலாம். இது மூணாம் இடத்தோட இடம். அடுத்தது நாலாம் இடத்துக்கு குரு வந்தால், நாலாம் இடத்துக்கு குரு வந்தால் என்ன செய்யணும்னா, நாலாம் இடம் வந்து பொதுவாக குருவுக்கு உகந்த இடம் கிடையாது. ஆனால் அந்த இடத்துல வரும்போது என்ன ஆகும்னா, நாலாம் இடம் சுகஸ்தானம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அப்போ உடல்நிலையில் சில பாதிப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க முடியும், அப்படி எடுக்கணும். ஐந்தாம் இடம், ஐந்தாம் இடம்னு வரும்போது மனது, சிந்தனை, புத்தி, குழந்தைகள் இப்படின்னு பல விஷயங்களை சொல்லிட்டு வருவோம். மனதுக்கு பிடித்த விஷயங்கள். ஐந்தாம் இடத்துக்கு குரு வரும்போது குடும்பத்தில் பிள்ளைகள் ஏதாவது இல்லைன்னா புதுசாக குழந்தைகள் பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மனதில் மகிழ்ச்சி உண்டாகும். இந்த போட்டி, பந்தயம், இந்த மாதிரி பங்குச்சந்தைகள் இதெல்லாம் போகிறாங்கல்ல, அதெல்லாம் அவங்களுக்கு வெற்றிகரமாக கொடுக்கும் அப்படிங்கிறது ஐந்தாம் இடத்தோட குரு. பொதுவாக இந்த ஆறு எட்டு பன்னெண்டுங்கிறது மறைவிடம்னு சொல்லுவோம் இல்லையா ஜோதிடத்தில். இந்த ஆறு எட்டு பன்னெண்டில் குரு வரும்போது என்ன செய்யும்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு வீட்டில் உள்ள எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக் பொருட்கள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் அடிக்கடி ரிப்பேர் ஆகும். இது ரொம்ப கவனிக்கணும். ஏன்னா இது எந்த அந்த காலத்தில் மூல நூல்களில் எதுவும் இல்லையேன்னு சொல்லக்கூடாது. இதெல்லாம் அனுபவத்தில் நம்ம பார்க்கும்போது எலக்ட்ரிக் பொருட்கள் அடிக்கடி பல்பு ஃபீஸ் ஆகும், எலக்ட்ரிக்கில் இயங்கக்கூடிய பொருட்கள் வந்து ரிப்பேர் ஆகிடும். அது மாதிரி எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள், கம்ப்யூட்டர்கள்லேருந்து எல்லாம் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி எலக்ட்ரானிக் பொருட்கள் வந்து ரிப்பேர் ஆகும். இப்போ ஆறு இடத்தை பொதுவாக சொன்னோம். இந்த ஆறாம் இடம்ங்கிறது பொதுவாக ஜாதக ரீதியாக கடன், வழக்கு, ரோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கடனை வந்து கிடத்த குரு பார்க்கறதுனால கடன் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இல்லையா? இப்படி எடுத்துக்கலாம். அடுத்தது என்ன பண்ணணுன்னா, நம்ம எங்கேயாவது இருக்கா எந்த ஒரு முயற்சிக்காவது யார்ட்டையாவது கடன் கேட்டுட்டு இருந்திருப்போம் இல்லையா, அது தள்ளி போயிட்டுருக்கும், அந்த கடன் இப்போ கிடைக்கும். இந்த மாதிரி வந்து ஆறாம் இடத்து குருவுக்கு வந்து பாசிட்டிவும் இருக்குது, நெகட்டிவ் இருக்குது. அடுத்தது ஏழாம் இடத்து குரு அப்படிங்கிறோம். ஏழாம் இடத்தம் எதை குறிக்குது? திருமணம், வாழ்க்கை துணை, பிஸ்னஸ் பார்ட்னர், அப்புறம் சில நல்ல பயணங்களையும் குறிக்கும். வெளிநாட்டு பயணங்களை கூட சில இடங்களில் குறிக்கும். இதெல்லாம் அவர் வந்து என்கரேஜ் பண்ணி இந்த குரு ஏழாம் இடத்துக்கு வரும்போது இந்த வேலையை பார்ப்பார். எட்டாம் இடத்து குரு தொட்டதெல்லாம் நட்டம் அப்படின்னு ஒரு பழமொழி உண்டு. அப்போ எட்டாம் இடத்துக்கு குரு வரும்போது எந்த புது முயற்சிகளை தொடங்காமல் இருக்கிற மாதிரி நாம் பார்த்துக்கணும். அடுத்து எட்டாம் இடத்துக்கு குரு வரும்போது சில விஷயங்கள் என்ன பண்ணணும்னா, நம்மள அறியாமல் பண சேமிப்புகள் ஏதாவது நம்மள அறியாமல் நமக்கு கிடைக்கும். யாரோ முன்னோர்கள் சேமித்து வச்சுக்கக்கூடிய ஒரு சொத்து நமக்கு இது வரைக்கும் தெரியாமல் இருக்கும், நம்ம கைக்கு கிடைக்கும்.
புதையல் மாதிரியா சார்?
எப் ஆ புதையல் மாதிரி எடுக்கலாம்.
ம்.
கிட்டத்தட்ட நம்ம ஒரு உழைக்காத ஒரு திடீர் வருவாய்னா எப்படி இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். நம்ம ஏதாவது ஒரு நினச்சிக்கிட்டு இருப்போம், எதிர்பாராத நேரத்தில் திடீர் அதிர்ஷ்டம்னே பேர்.
எதிர்பாராத நேரத்தில் வரும். ம்.
அதாவது வந்து மறைமுக வருவாயின்னு சொல்லலாம். சில பேருக்கு வெவ்வேறு விதமாக வருவாய் வரும் இல்லையா, அது அதனால் அந்த வருவாய் கூட சில நேரங்களில் கொடுக்கும். அதாவது ஒரு பக்கம் இழப்புகள், நெருக்கடிகள், அவமானங்களை கொடுத்தாலும் இன்னொரு பக்கம் இந்த மாதிரி வருவாய்களை கொடுத்துரும். இது வந்து எட்டாம் இடத்துல ரெண்டுத்தையும் பார்க்க வேண்டியிருக்கு. அடுத்து ஒன்பதாம் இடத்துக்கு குரு வருதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒன்பதாம் இடத்துக்கு வர்ற குரு என்ன செய்யணும்? ஓடி போடவனுக்கு ஒன்பதாம் இடத்துல குரு அப்படின்னு சொல்லுவாங்க, அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்தில் சனி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ எப்படின்னா வெளியூர் போகணும், வெளிநாடு போகணும்னு ரொம்ப நாளாக முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து இப்போ ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். ஒன்பதாம் இடம்னாலே பொதுவாக வந்து பாக்கியஸ்தானம். முன்னோர்கள் வழியில் இந்த வரவு தங்கியிருக்கும், சொத்து பிரிக்காமல் கிடந்திருக்கும், இல்லை அப்பாவோட அந்த சொத்து பண வருவாய் இதெல்லாம் கிடைக்காம ஏதாவது ஒரு வகையில் தடைப்படுத்துனா அதெல்லாம் கிடைக்கும். சில பேர் நிறைய இந்த கோயில்களுக்கு போகணும், வெளிநாட்டுக்கு சுற்றி வரணும், புனித யாத்திரைகள்லாம் பண்ணணும் அப்படிலாம் நினச்சிட்டு இருப்பாங்கள்ல, இதெல்லாம் இது வரைக்கும் தடையாக இருந்ததுன்னா இந்த ஒன்பதாம் இடத்துக்கு குரு வரும்போது அதெல்லாம் அவங்க தெளிவாக முடித்து வச்சுருவாங்க. அடுத்தது பொதுவாக பத்தாம் இடத்துக்கு குரு அப்படிங்கிறது என்ன சொல்லுவாங்கன்னா, பதவியை பறிக்கும் அல்லது பதவியை மாற்றும், ரெண்டு வேலை இருக்குது. அப்போ பத்தாம் இடத்துக்கு குரு வரும்போது தான் சிவனே பிச்சை எடுத்துகிட்டு காசிக்கு போனார், அந்த பாத்திரம் நிரம்பலை. அதுக்கப்புறம் அன்னபூரணி சாப்பாடு போட்டதுக்கப்புறம் தான் அந்த பாத்திரம் நிரம்பிச்சுன்னு சொல்லுவாங்கள்ல. அப்போ பத்தில் வரக்கூடிய குரு பிச்சை எடுக்க விடுவான்னு ஒரு ஒரு சின்ன அது பழக்கம்தான், அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. பதவியை பறிக்கும், பதவியை மாற்றும், பவிசை குறைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது அத்தனை பேருக்கும் அத்தனை ராசிக்கும் அது பொருந்தாது. அந்த இடங்கள்ல என்ன கிரகம் இருக்குன்னு பார்த்து அதையும் நம்ம யோசிக்கணும். இப்போ பத்தாம் இடத்துல சிம்ம ராசிக்கு சூரியன் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த பத்தாம் இடத்துல குரு போய் உட்காந்ததுன்னா உங்களுக்கு வரக்கூடிய பணம் இரட்டிப்பாயிடும். அதனால் இந்த இடத்துல பதவியை பறிக்கும், பிச்சை எடுக்கக்கூடாதுன்னு யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் இது வந்து மேலோட்டமான ஒரு கணக்கு தான். பாரம்பரிய ஜோதிடத்திலும் சரி, இப்போ வர்ற ஜோதிடத்திலும் சரி, இந்த பயிற்சிகள்ங்கிறது ஒரு ஒரு டெம்பரரி தான்.
அடுத்தது பதினோராம் இடம். பதினோராம் இடத்துக்கு வரும்போது பதினோராம் இடம்னாலே லாபஸ்தானம்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? அப்போ பதினோராம் இடத்துக்கு குரு வரும்போது தேவையில்லாத லாபங்கள்லாம் நமக்கு கொடுப்பார். நம்ம எதிர்பார்க்காத வகையில் தன வரவுகளை கொடுப்பார். மூத்தவர்கள், நம்மளோட உடன் பிறந்தவர்கள் மட்டும் இல்லை, வயசில் பெரியவங்க, நண்பர்கள் மூலமாக நமக்கு சில வசதி வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். இது பதினோராம் இடம். அடுத்தது பன்னிரெண்டாம் இடம். இந்த பன்னிரெண்டாம் இடம்ங்கிறது விரயஸ்தானம்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போ குரு அங்கே வந்து உட்காரும்போது என்ன பண்ணும், விரயத்தை அதிகமாக கூட்டுவார். அதை சுப விரயமாக மாற்றிக்கணும்.
ம்.
பிள்ளைக்கோ பொண்ணுக்கோ கல்யாணம் பண்ணி வைக்கலாம், வீடு வாங்குறதுக்கோ நிலத்தில் மனையை இன்வெஸ்ட் பண்ணலாம்ல. இப்படி இதை பாசிட்டிவாக மாற்றிக்கணும். இதுதான் வந்து பன்னிரெண்டு ராசிகளுக்கும் நம்ம எந்த ராசின்னு பர்டிகுலராக சொல்ல, குரு வந்து ஒன்றாம் இடத்துலேருந்து பன்னிரெண்டாம் இடம் வரைக்கும் வரக்கூடிய பலன்களை பொதுவாக சொல்லிட்டோம்.
பொது பலன்கள். ம்.
இப்போ பொதுவாக உலகியல் ஜோதிடத்துலன்னு ஒரு சின்ன விஷயங்களை மட்டும் நம்ம எடுப்போம். இந்தியாவில் எந்தெந்த பகுதி வந்து எந்தெந்த ராசிகளில் வருதுங்கிறத நம்ம சில நூல்களை படித்தா தெரிஞ்சுக்கலாம். இப்போ பொறுத்தவரையில் குரு வந்து இப்போ மேஷத்துலேருந்து ரிஷபத்துக்கு வந்துடுது மே மாதம் ஒன்றாந்தேதி. அப்போ ரிஷபத்தில் இருக்கக்கூடிய குரு ஐந்தாம் பார்வையாக கன்னி ராசியை பார்க்குது. அப்போ கன்னி ராசியில் எந்தெந்த இந்தியாவில் எந்தெந்த நிலப்பகுதிகள் வருதுன்னு பார்த்துட்டு அந்த பகுதிகள், அதாவது வந்து கரெக்டாக ஒரு மாநிலம் மட்டுமோ ஒரு மாவட்டம் மட்டுமோ வராது, ஒரு மாநிலத்தோட ஒரு பகுதி இன்னொரு மாநிலத்தோட ஒரு பகுதி இப்படி சேர்த்து தான் வரும். அப்போ கன்னி ராசியில் எந்தெந்த பகுதிகள் வருது அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். இப்போது குருவை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் அந்த ராசிலேருந்து எத்தனாம் இடம் வருது அப்படின்னு பார்க்கும்போது இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ராசி மண்டலங்களை பிரித்து பார்த்திங்கன்னா ரிஷபத்துக்கு வரக்கூடிய குரு அங்கிருந்து ஐந்தாம் இடத்தை பார்ப்பார். அப்போ ரிஷபத்திலே இருக்கார் இல்லையா? அப்போ ரிஷபத்தில் இருக்கிறது பார்த்திங்கன்னா அந்த இடத்த வந்து ஆப்ரேட் பண்ணுவார், டிஸ்டர்ப் பண்ணுவார், ரெண்டும் பண்ணுவார். ரிஷபராசி நம்ம என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு பார்க்கணுன்னா, இந்த கிழக்கு கடற்கரை சாலை அப்படின்னு எடுக்கிறோம்ல, ஈஸ்ட் கோஸ்ட் ரோடை மட்டும் எடுக்கக்கூடாது. கன்னியாகுமரியில் ஆரம்பித்து ஒரிசா கடற்கரை வரைக்கும் உள்ள அந்த கடற்கரையை ஒட்டுன பகுதிகள் அத்தனையுமே பார்த்திங்கன்னா கடகராசியில் வரும். நம்ம தமிழ்நாட்டில் ஒரு பகுதி வரும். அதோட அதுக்கு அடுத்தபடியாக உள்பகுதிகள் அதை ஒட்டி அப்படியே ஒரிசா வரைக்கும் போகிற பகுதி வந்து ரிஷபராசியில் அடங்கும். அப்போ ரிஷபராசி அப்போ வந்து தமிழ்நாட்டோட ஒரு பகுதி, ஆந்திராவோட ஒரு பகுதி, தெலுங்கானாவோட ஒரு பகுதி, ஒரிசாவோட ஒரு பகுதி, அதாவது மேற்கு பகுதி. இந்த மேற்கு பகுதிகள் வந்து பெரிய அளவுக்கு வளர்ச்சியை சந்திக்காது அப்படின்னு சொல்லலாம். பெரிய அளவுக்கு பிரச்சனையை சந்திக்கணும்னு அதுக்குன்னு அர்த்தம் எடுத்துக்க முடியாது. அதுக்கு அடுத்தது இப்போது ரிஷபத்தில் இருக்கக்கூடிய குரு ஐந்தாம் பார்வையாக கன்னி ராசியை பார்க்குறார். கன்னி ராசியில் இந்தியாவோட எந்தெந்த பகுதிகள் வருது அப்படின்னு பார்த்தோம்னா மகாராஷ்டிராவோட வடகிழக்கு பகுதியும் மத்திய பிரதேசத்தோட தென்கிழக்கு பகுதியும் கன்னி ராசியில் வருது. ஸோ இந்த பகுதியில் பொருளாதார ரீதியாக அதிக அளவுக்கு வளர்ச்சி அடைவதற்கும் தொழில் ரீதியாகவும் அதிகமாக வளர்ச்சி அடைவதற்கும் மக்களுடைய வருவாய் பெரிய அளவில் பெருகுவதற்கும் அவங்களோட மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ்வதற்கும் இந்த குரு பெயர்ச்சி வழிவகுக்கும். ஐந்தாம் பார்வையாக கன்னி ராசியை பார்க்கக்கூடிய குரு வந்து ஏழாம் பார்வையாக விருச்சிக ராசியை பார்க்குறாரு. இந்தியாவை பொறுத்தவரையில் விருச்சிக ராசியில் அடங்கக்கூடிய பகுதிகள் வந்து பஞ்சாபோட தெற்கு பகுதி, ராஜஸ்தானோட தெற்கு மற்றும் கிழக்கு பகுதிகள், இந்த பகுதிகள் வந்து விருச்சிக ராசியில் வர்றதுனால அந்த பகுதியோட பொருளாதாரம் நல்ல மாதிரி வளர்ச்சி அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மக்களுக்கு அதிக அளவுக்கு வேலை வாய்ப்பும் மனமகிழ்ச்சியும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து மகர ராசியை பொறுத்தவரையில் தமிழ்நாட்டில் கன்னியாகுமரி மாவட்டத்தை ஒட்டுன கேரளா பகுதியிலேருந்து குஜராத் வரைக்கும் செல்லக்கூடிய இந்த மேற்கு கடற்கரை பகுதியிலேருந்து உள்பகுதிக்கு வந்தோம்னா, அதாவது மேற்கு கடற்கரையை ஒட்டிய உள்பகுதிகள் அத்தனையும் கேரளாவில் தொடங்கி அப்புறம் வந்து கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா, குஜராத்தோட அந்த உள்பகுதிகள் கடற்கரையிலேருந்து ஒரு நூறு கிலோமீட்டர் உள்ள ஐம்பது கிலோமீட்டருக்கு உள்ள அந்த பகுதிகள் முழுக்க மகர ராசிகளில் வர்றதுனால அந்த பகுதிகளில் தொழில் வளர்ச்சிகள், வேலை வாய்ப்புகள் பெரிய அளவுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. பொதுவாக குரு வந்து மேஷத்துக்கு இரண்டாம் இடத்துக்கு வந்ததுனால மேஷ ராசிக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு, நல்ல பலன்களை கொடுக்கும். அடுத்தது கடக ராசிக்கு பதினோராம் இடத்துல இருக்கிற guru bhagavan நிறைய லாபங்களை வழங்குவார். அடுத்தது கன்னி ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு வந்திருக்கக்கூடிய guru bhagavan அவர்களுக்கு நல்ல சாதகமான பலன்களை கொடுப்பார். அடுத்தது விருச்சிக ராசிக்கு ஏழாம் இடத்துல வந்திருக்கிறதுனால விருச்சிக ராசிக்கும் நல்ல பலன்கள் கிடைக்கும். மகரத்துக்கு ஐந்தாம் இடத்துக்கு வந்திருக்கிறதுனால மகர ராசிக்கும் நல்ல பலன்கள் கிடைக்கும். அடுத்தது பொதுவாக குரு வந்து ரெண்டு, ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினோராம் இடங்களுக்கு வரும்போது சாதகமான பலன்களையும், ஒன்று, மூணு, நாலு, ஆறு, எட்டு, பத்து, பன்னிரெண்டாம் இடங்களுக்கு வரும்போது சாதகமான பலன்களை கொடுக்க மாட்டாருங்கிறது பொதுவான கருத்து. இது மற்ற கிரகங்களோட அந்தந்த ஜாதகத்தில் எந்தெந்த இடத்துல எந்தெந்த கிரகங்கள் அமைந்திருக்குங்கிறத பொறுத்து இந்த பலன்கள் மாறுபடும். பொதுவாக குரு பயிற்சிங்கிறது பொதுவாக தான் நம்ம எடுத்துக்கணுமே தவிர இதில் ரொம்ப டெப்த்தாக இறங்க வேண்டிய அவசியம் இருக்காது. ஏன்னா ரெண்டரை வருஷத்துக்கு மாற ஒரு தடவை மாறக்கூடிய சனி பயிற்சியை அடிப்படையாக கொண்டும், ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு தடவை மாறக்கூடிய ராகு கேது பயிற்சியை அடிப்படையாக கொண்டும் இதை ரெண்டுத்தையும் கணக்கில் வச்சு தான் குரு பயிற்சி பலன் சொல்ல முடியுமே தவிர வெறும் குருவை வச்சு பலன் சொல்ல முடியாதுங்கிறத நம்ம கவனத்தில் வச்சுக்கிட்டோம்னா இந்த குரு பயிற்சி ஒரு பெரிய அளவுக்கு எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தாது, பாதிப்பையும் பெருசாக ஏற்படுத்தாது. வழக்கம் போல் எப்போதும் போயிட்டு தான் இருக்கும். ஒரு சிலருக்கு கூடுதலாக ப்ளஸ் பாயிண்ட்டுகளுக்கும் ஒரு சிலருக்கு லேசான தடங்கல்களும் ஏற்படுங்கிறத தவிர பெருசாக சொல்கிறதுக்கு வேறு வாய்ப்பு இல்லை.
இதுவரைக்கும் நாம குரு பெயர்ச்சிக்கான பொதுவான பலன்களை பார்த்தோம். இனி மேச ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும் குரு பெயர்ச்சிக்கான பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத தொடர்ந்து அடுத்தடுத்த நிகழ்ச்சியில பார்ப்போம். நன்றி, வணக்கம்.